Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் aadhav arjuna, அதாவது விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna இடைநீக்கம் செய்யப்பட்ட செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அது பற்றி விவாதங்கள் எல்லாம் பல ஊடகங்கள் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்து சம்மந்தப்பட்ட Aadhav Arjunaவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டியினுடைய சாராம்சம் என்ன, அவர் என்ன சொல்ல வராருங்கிறது தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம பார்க்கலான்னு இருக்கு. அதில் வந்து அவர் என்ன சில விஷயங்கள்லாம் அவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, என் கட்சியில் இருக்கிறவங்கள வச்சு எனக்கு எதிராகவே திமுகவினர் பேச வைக்கிறாங்க, திமுக பேச வைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். யாருன்றதை நம்ம நல்லாவே தெரியும். தொடர்ச்சியாக யார் பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தா SS Balaji, Vanniyarasu, Aloor Shanavas MLA, அதே போல் ரவிக்குமார் MP, இப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்த உடனே கொந்தளிக்க ஆரம்பித்தாங்க. இவங்களை மையப்படுத்தி தான் சொல்கிறார். ஏன்னா அந்த பேரை அவர் குறிப்பிடலை, இவங்களை மையப்படுத்தி தான் சொல்கிறாரோன்ற சந்தேகம் நமக்கு இருக்குது. இது ஒரு திட்ட சொல்லியே திமுக தான் அந்த வேலையை பார்க்குதுன்ற மாதிரி அவர் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த விவகாரத்தில் திமுகவே ஒன்றும் சொல்லலை, திமுக சொல்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டு திமுகவே ஏன் வந்து இப்படி பேசுனீங்கன்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி அதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் விசிகாவில் இருக்குன்னு சொல்லி அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவனே பல இடங்களில் சொல்லியும் சம்மந்தப்பட்ட யாரை விமர்சனம் பண்ணுறோமோ அப்படி அந்த திமுகவே என்னை திட்டலை, ஆனால் இவங்க அதுக்கு முன்னாடி வந்து திமுகவை ஏன் திட்டுறீங்கன்ற விமர்சனம் பண்ணுறீங்கன்ற அளவுக்கு நம்மளை இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி அந்த வீடியோவில் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் அந்த இதில் நம்மளால் பார்க்க முடிகிறது. கருத்து சுதந்திரம், எனக்கு இருக்கக்கூடிய பேச்சுரிமை, எனக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் பேசினேன். அதே போல் அந்த மேடையில் ஒரு தலித் முதல்வராகணும், அதே போல் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கணும், விஜய் அவர்கள் இன்னும் வந்து களப்பணியில் ஈடுபடணுன்ற மாதிரியான டோனில் தான் சொன்னே தவிர விஜய் முதல்வராகணும், விஜய்க்காக நான் பேசணும்னு சொல்லி எங்கேயுமே நான் பதிவு பண்ணலை அப்படிங்கிறதையும் அதில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த காஞ்சி மகாபெரிவா வந்து அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டில் காஞ்சி மகாபெரிவாவுக்கு என்ன வேலைன்ற மாதிரி என்ன கேள்வியெல்லாம் நிறையா வந்துச்சு. அந்த கேள்விக்கும் அவர் வந்து விளக்கமாக வந்து அந்த தந்தி சேனல் நினைக்கிறேன், தந்தியில் வந்து அவர் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தார். அதாவது ஆன்மீகத்தை வைத்து எப்படி ஒரு ஒரு சில ஒரு குரூப் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோ, அதை வச்சு எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோ, அதே போல் பெரியாருடைய பெயரை சொல்லியும் அம்பேத்கருடைய பெயரை சொல்லியும் ஒரு குரூப் வந்து இங்கே வந்து அரசியலில் பிழைப்புவாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்ற ஒரு அடிப்படையில் தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு இருந்த குறுகிய நேரத்தில் ஃபுல் மேட்ரு என்னால் கன்வே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். இன்னும் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நெறியாளரே கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி திமுக கிட்ட சீட்டு பேரத்தை எதிர்பார்த்தீங்க, அது கொடுக்கலன்னா இப்படி பண்ணுறீங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, நான் முதல்வர்கிட்டயோ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கிட்டேயோ இல்லை வந்து சபரீசன் கிட்டேயோ யாருக்கிட்டையுமே நான் சீட்டு கேட்டு நான் போகவே இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கூட நான் வேணான்னு சொல்லி தான் கடந்த மாதம் நான் வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட நான் வந்து முறையிட்டன்ற மாதிரியும் அவர் வந்து குறிப்பிடுறார். இந்த பிரச்சனை, என்னை திட்டக்கூடிய இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ராஜா அவர்கள் வந்து ஆராசா பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டிக்கு பிறகுதான் என்ன ஆகுதுன்னா, மொத்த டிஎம்கேவும் என்னை டார்கெட் பண்ணி சமூக வலைதளங்கள்லையும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னை போட்டு நான் வந்து விமர்சனம் பண்ணி ரொம்ப காட்டமான விமர்சனம்லாம் பண்ணுறாங்க. இப்படிங்கிற தொடர் விஷயங்களை சொல்லிட்டு வரும்பொழுது எனக்கும் என்னுடைய தலைவருக்குமே வந்து, அதாவது திருமாவளவனுக்குமே வந்து சில விஷயங்களில் முரண்பாடுகள் இருந்துச்சு. என்ன முரண்பாடு அப்படின்னா, 18 மாதத்துக்கு முன்னாடி, அதை போன வருஷமே இந்த புத்தகத்தை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்த டைம்லேயே நம்ம கேட்டோம். திருமாவளவனும் வராங்க, அதே மாதிரி விஜயும் வராங்க. முன்னாடி வந்து முதல்வர் பெற்றுக்கொள்ள திருமாவளவன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. முதல் திருமாவளவன் வரேன்னு சொல்லிட்டு திமுகவுடைய மனசு கஷ்டப்படுமோ அப்படிங்கிறத ஒரு மையமாக கருத்தில் கொண்டு ஒரு அவங்க வராமல் இருக்கிறதுலே எனக்கு ஒரு முரண்பாடாக இருக்குது. ஏன்னா வந்து இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து 18 மாதங்கள் முன்பாக தயாரித்து வச்சுருந்தோம், இவங்க வருவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான். திடீர்னு வந்து இதில் சில அரசியல் பேச்சுகள், சர்ச்சைகள் எழும். அதே போல் வந்து என்ன ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்துகிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் திருமாவளவனே சொல்லியிருந்தார். அதையெல்லாம் மையப்படுத்தி தான் இந்த விஷயத்தில் நான் வந்து திருமாவோடு முரண்படுறேன்ற மாதிரி aadhav arjuna சொல்லியிருந்தார். நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் வராம வந்தீங்க, இப்போ வந்தால் அது என்ன, அப்போ ஒரு புத்தக வெளியீட்டை வச்சு எப்படி ஒரு அரசியல் கூட்டணி வந்து நிர்ணயிக்கப்படுங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் அப்படி நீங்கள் வந்து இதை வந்து சந்தேக பார்வையோட பார்க்குறதா இருந்தால், கலைஞர் கருணாநிதியினுடைய அவருடைய நினைவிடத்தை, அவருடைய அடக்கம் பண்ண அந்த இடத்த வந்து ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துட்டு போனார். அது எங்கேயாவது அரசியல் வச்சா அந்த நிகழ்வுல திருமாவளவன் உட்பட இருந்தார். அதெல்லாம் அரசியலாக்கப்படலை, அப்போ இது மட்டும் ஏன் அரசியலாக்கப்படுதுன்ற ஒரு கேள்வியையும் கூடுதலாக அவர் கேட்டிருந்தார். அடுத்ததாக அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மன்னராட்சி அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காரோ அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சில் தெரியுது. நான் ரொம்ப தெளிவாகவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, அதில் உறுதியாக இருக்கன்ற மாதிரி ஒரு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கார். அவர் மன்னராட்சி அப்படின்றத நான் அந்த கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, நான் திமுகவெல்லாம் நான் சொல்லவே இல்லை, நான் திமுகன்ற பேர் நாங்கள் எங்கே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்குறாரு. ஒருத்தர் வந்து முதல்வராக இருக்காரு, இன்னொருத்தர் துணை முதல்வராக கொண்டு வர போறாரு அப்படின்னா அவருக்கான அனுபவம் அந்தந்த டைம் பீரியடுன்னு ஒன்று இருக்குது. அவர் அரசியல் செஞ்சு மக்களுடைய பிரச்சனைகளை பார்த்து களத்திற்கு போய் அதில் அவங்களோட அனுபவங்களை எல்லாம் சம்பாரிச்சு ஒரு 10-15 வருஷம் அப்படி போன பிறகு கொடுத்தா கூட பரவாயில்ல. வந்த உடனேயே துணை முதல்வர் அப்படின்னு சொன்னால் இது எப்படி, இது மன்னராட்சி இல்லாமல் வேறு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நெறியாளரும், அதாவது இப்போ புதிய தலைமுறையில் எடுத்த அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நெறியாளருமே நமக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா இவர் அங்கிட்டு போட வேண்டிய பால் எங்கிட்டு போட்டுட்டு இருக்காருன்ற மாதிரி இருந்தது. ஆனாலும் அவர் கேட்ட கேள்வியில் தவறு இல்லை. ஏன்னா எந்த அடிப்படையில் மன்னராட்சியை நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறீங்கன்ற மாதிரி சில கேள்வி கேட்குறாங்க, அதில் பெரிய அளவுக்கு தவறு இல்லை. ஆனால் நமக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக முதல்வர் பதவிக்கு வந்தாரான்னு கேட்டால் இல்லை, அவர் இப்போ தான் வந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு சீக்கிரமாக அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு நம்ம பார்க்கும்பொழுது தான் நமக்கு சந்தேகம் வருது. கலைஞரும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் செய்தது மன்னராட்சியில் வருமானம் கேட்டால் நிச்சயமாக வராதுங்கிறது தான் எல்லோருடைய புரிதலாகவும் இருக்கும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே வரும்பொழுது ஜூலை 2019 இளைஞரணி செயலாளராக, திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக அவர் ஆகிறார். அடுத்து ஒரு 2 வருஷம் 2021 சட்டமன்ற தேர்தல் வருது, எம்எல்ஏவாக ஆகிறாரு சேப்பாக்கம் தொகுதிக்கு. 2022 அமைச்சராகிறார். அது 2024 இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக துணை முதல்வர் பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது. அப்போது 2019 2021 ஒரு 5-6 வருஷத்திலேயே ஒருத்தர் வந்து சட்டமன்ற இளைஞரணி செயலாளராக இருந்து துணை முதல்வராக முடியும் அப்படின்னா அது உதயநிதி ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவரு ஸ்டாலினுடைய வாரிசு. இது தவிர இதில் என்ன வேற காரணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பலதரப்பட்ட அரசியல் விமர்சகர்களும் aadhav arjuna உட்பட அந்த அடிப்படையில் தான் கேட்கிறார். இவர் என்ன அப்படி என்ன பெரிய சாதனை செஞ்சார்? இந்த கட்சியிலேயே 25 75 வருடம் பாரம்பரியம் உள்ள கட்சி, இந்த கட்சியிலேயே 50 வருஷம் 60 வருஷம் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னும் உதயநிதி அவர்களை விட வீரியமாக செயல்படக்கூடிய களப்பணி செய்யக்கூடியவர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் தொடர்ச்சியாக பலதரப்பட்ட மக்களும் பலதரப்பட்ட தரப்பினரும் இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கான பதிலை யாருமே சொல்லலை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அப்படின்றாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் 2021 மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் 2019 கொடுக்கப்பட்ட இளைஞரணி செயலாளர் பொறுப்பு எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்ற கேள்வி இருக்குது. 2022 கொடுக்கப்பட்ட அமைச்சர் பொறுப்பு எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்ற கேள்வி இருக்குது. 2024 கொடுக்கப்பட்ட துணை முதல்வர் பொறுப்பு எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்ற கேள்வி இருக்குது. இப்படி சுற்றி பல கேள்விகள் இருக்குது. ஆனாலும் இவர் வந்து மக்கள் பிரதிநிதி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்தை வந்து இவங்க உருவாக்குற, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவங்களுடைய இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிங்கிற ஒரு போர்வையை போர்த்தக்கூடிய வேலையை செய்கிறாங்கன்ற மாதிரியும் இதில் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நீங்கள் ப்ரிவிலேஜாக நீங்கள் இல்லையான்ற கேள்வி நெறியாளர் கூடுதலாக கேட்குறாரு Aadhav Arjuna பார்த்து. நீங்கள் உங்கள் மாமனார் வந்து மார்ட்டின் வந்து நல்லா சம்பாதிச்சிட்டாரு, நீங்கள் அந்த சம்பாதனை அந்த அந்த வருமானத்தின் மூலமாக நீங்கள் ஒரு புகழ் அடைஞ்சிட்டீங்க. விஜய் அவர்களும் அவங்க அப்பா மூலமாக தான் வந்தார். இப்போ அவர் எங்கே கொண்டு வர்றாருன்னா பொருளாதாரத்தை உள்ளே கொண்டு வர்றாரு. இது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. தந்தை முதல்வராக இருக்காரு, மகன் அது அவருக்கு பிறகு வந்த மகன் முதல்வராகிறாரு. அதுக்கு ஒரு நீண்ட இடைவெளி இருக்குது, நீண்ட காலம் இருக்குது, மிகப்பெரிய போராட்டங்கள், அனுபவங்கள், சிறைவாசம் சொல்லி மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரி எழுதக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடக்குது. ஆனால் அவருடைய மகன் வரும்பொழுது குறிப்பிட்ட குறுகிய இடைவெளியில் வராருன்னு பொழுது தான் கேள்வி வரும். அப்போ இதில் வந்து பொருளாதாரம் எங்கிருந்து வந்துச்சுன்றது தெரியல. அந்த நெறியாளர் ஏன் அந்த மாதிரி புதிய தலைமுறை அப்படி கேட்டான்றது புரியல. ஏன்னா பொருளாதாரத்தை மையப்படுத்தி இங்கே எதுவுமே பேசப்படலை, சப்ஜெக்டே அது கிடையாது. ஆனால் பொருளாதாரத்தை உங்கள் அப்பா விஜயோடைய அப்பா வந்தார், அதனால் இவர் வந்தார், உங்கள் மாமனார் மார்ட்டின் வந்து லாட்ரி மார்ட்டின் வந்து வந்தார், அதனால் நீங்கள் வந்தீங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறார். அதுக்கும் சில பதில்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாதம் எந்த அளவுக்கு எடுபடுன்றது நமக்கு தெரியல. இதெல்லாம் வந்து இவர் பேசின விஷயத்துடைய சாராம்சம். சரி, இதை சுற்றி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம என்னன்னு அப்படி ஒரு தடவை ஒரு அலசு பார்க்கலாமேன்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு 1-2 விஷயம் மட்டும் இல்லை கிடைச்சிது. இந்த Aadhav Arjuna வுடைய இடைநீக்கமே ஒரு சீக்ரெட் மிஷன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு இணைய செய்தி ஊடகம் வந்து செய்தியாக வெளியிட்டிருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கும்பொழுது Aadhav Arjuna வெளியே நீக்கிறதுக்கு பிறகு பின்னால் வந்து ஒரு பெரிய காரணம் இருக்குது. எங்கள் தலைவர் எதுவுமே வந்து நார்மலாக செஞ்சிட மாட்டார், எல்லாத்தையுமே வந்து தொலைநோக்கு பார்வையோட செய்யக்கூடிய தலைவர். அதனால் அடிப்படை அமைப்புகளை கட்டமைப்பை கட்சியினுடைய விசிக கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை வலிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கான தேர்தல் யுக்திகளை வந்து செய்யறதுக்கான ஒரு ரகசிய பணி தான் இது. ஏன்னா இவர் டைரெக்டாக வந்து இந்த பொறுப்பில் இருந்து செஞ்சு இந்த மாதிரி பேசினார்னா பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் என்ன வெளியே அனுப்பி அவர் வந்து காட்டமாக விமர்சனம் பண்ண விடுங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு அவங்க வராங்க. அதே போல் வெளி தோற்றத்துக்காக தான் ஆதவ் வந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரே தவிர இதில் வந்து கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டார் என்பதெல்லாம் ஒரு அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியலை. உறுதிப்படுத்தப்பட வேண்டியது விசிகாவும் விசிகாவினுடைய முக்கிய தலைவர்களும் தான். சரி, இப்போ aadhav arjuna என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி சம்பந்தமாக நம்மளும் சில அரசியல் விமர்சகர்கள்ட்ட பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, aadhav arjuna vck விட்டு வெளியே போக மாட்டார், திருமாவை அவ்வளவு ஒரு கொள்கை தலைவராக எடுத்துக்கிட்டு இருக்காரு, திருமாவை அவ்வளோ நேசிக்கிறாரு, கட்சியை அவ்வளோ நேசிக்கிறாரு, கொள்கை ரீதியாக அவர் ரொம்ப இணக்கமாயிட்டார், அதனால் அவர் வெளியே போக மாட்டாருன்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு விஜய் கட்சிக்கு செல்வாரா, தவெக தாவுவாரான்ற மாதிரி சில கருத்துக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு தரப்பு இருக்குது. அவரை வந்துட்டார்னா புஷியானந்த வந்து அவருக்கு ஒரு அதாவது ஆதவ் அர்ஜுனாவுக்கு பொருளாளர் பொறுப்பு கொடுத்துட்டு புஷியானந்தா கட்சியிலேருந்து ஓரம் கட்டக்கூடிய வேலையை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக அவர் போனார்னா இன்னும் அவருக்கு வந்து வீகம் வகுத்து கொடுக்கக்கூடிய அந்த விதத்தில் அவர் மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு ஸ்கோப் இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீண்டும் அவர் விசிக கட்சிக்குள்ளே போனார்னா அது ஆதவ் அர்ஜுனாவுடைய கிரெடிபிலிட்டியை தான் பாதிக்குன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு நல்ல விஷன் உள்ள ஒரு நபராக தான் நமக்கு தெரிகிறாரு. அப்படி இருக்கும் பொழுது aadhav arjuna தாவேக்காவையோ அல்லது வந்து அதிமுகவையோ தேர்ந்தெடுத்து, இல்லை அது வேறு மாதிரியான ஏதாவது ஒரு நகர்வுல அவர் நகர்த்தி, இல்லை டக்குன்னு ஒரு இயக்கமாக ஒரு இயக்கத்தை உருவாக்கிட்டு அந்த இயக்கத்தை அப்படியே விஜய் கூட கூட்டணி, இல்லை அதிமுக கூட்டணி, இல்லை விஜய் aadhav arjuna அதிமுக சொல்லி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு விஷனில் அவர் போனார்னா அவர் பெட்டரான அவருடைய ஃபியூச்சரை வந்து டிசைன் பண்ணலான்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட அரசியல் விமர்சகர்கள் பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட aadhav arjuna என்ன பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.